வணக்கம், இது உங்கள் ஸ்ரீ பழனி முருகா ரியல் எஸ்டேட். நான் உங்கள் முத்துக்குமார். நம்ம இப்போ பார்க்க போகிற இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திண்டுக்கல் மாவட்டம் குஜிலியம்பாறை அருகில் ஒரு 6 கிலோமீட்டர் தொலைவில் மண் பாதையில் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. இந்த இடத்தோட மொத்த பரப்பளவுன்னு பார்த்தோம்னா 10 ஏக்கர் இருக்குங்க. ஒரு ஏக்கரின் விலையானது பார்த்தீங்கன்னா 11 லட்சம் நமக்கு சொல்லியிருக்காங்க. இந்த இடத்துல என்னென்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு இலவச மின்சாரம், ஒரு கிணறு ஒன்று இருக்குது. கிணத்துல தண்ணி கொஞ்சம் இருக்குது. நமக்கு இந்த இலவச மின்சாரம் சொன்னது பார்த்திங்கன்னா, நமக்கு இப்போ போஸ்ட் மரம் பார்த்திங்கன்னா தற்சமயத்துக்கு பார்த்திங்கன்னா நமக்கு அந்த கனெக்ஷன் இருக்குது. பட் ஆனால் போஸ்ட் மரங்கிறது நமக்கு ஒரு 2-3 போஸ்ட் மரம் போட்டு நம்ம இழுத்து மறுபடியும் இந்த கனெக்ஷனை வந்து நம்ம லைவ் கொண்டு வர மாதிரி தான் இருக்கும். டிஸ்கனெக்ட் பண்ணி வச்சுருக்காங்க. ஆனால் இலவச மின்சாரம் நமக்கு பத்திரத்தில் மென்ஷன் ஆகிருக்கு. அதை நம்ம லைவுக்கு கொண்டு வந்த பின்னாடி கிரயம் பண்ணுற மாதிரி கூட நம்ம பார்த்துக்கலாம். இந்த இடத்துல வேறு என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, எம்டி லேண்டாக தான் இருக்குது. நமக்கு வேறு எந்த ஒரு விவசாயமுமே பண்ணாமல் இந்த இடம் இருக்குங்க. குஜிலியம்பாரிலேருந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு 5-6 கிலோமீட்டர் வரைக்கும் நமக்கு தார் ரோட்டில் வந்துக்கலாம். இந்த இடத்துக்கு வர்றதுக்கு ஒரு 300 மீட்டர் பார்த்தீங்கன்னா மண் தடம், பொதுவான தடமாக தான் இந்த இடமானது அமைஞ்சிருக்குங்க. நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது இந்த கிணறு சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த கிணற்றோட அமைப்புங்க. தண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேலால் தான் இருக்குது. சர்வீஸுக்கு நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நமக்கு போஸ்ட் லைன் நம்ம இழுத்து தான் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் சர்வீஸ் வந்து லைவில் தான் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஒரு குறைவான விலையில் நம்ம இடம் வாங்கணும்னு நினைக்கிறவங்க இந்த இடத்த வாங்கி நம்ம விவசாயம் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். விலையும் குறைவாக இருக்குது. வாங்க நேரில் இடத்தை பார்வையிடலாம்.